அனைவருக்கும் வணக்கம். காமராசர் வாழ்க்கை வரலாற்றில் காமராசர் தமிழக காங்கிரஸ் தலைவர் எவ்வாறு ஆனார், எப்பொழுது ஆனார் என்பதை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். அது 1936ஆம் ஆண்டு தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் தேர்தல் நடந்தது. தீரர் சத்தியமூர்த்தி தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். அவர் காமராஜரை கட்சியின் பொதுச் செயலாளர் பதவிக்கு அறிவித்தார். அதன்படியே காமராஜர் கட்சியின் பொதுச் செயலாளர் ஆனார். உடனுக்குடன் தமிழகம் முழுவதும் சூறாவளி சுற்றுப்பயணம் மேற்கொண்டார். காங்கிரசின் கொள்கையை தமிழக கிராமங்களின் கடைமுனை வரை எடுத்து சென்றார். காமராஜரின் கடின உழைப்பையும் அவர் பணியாற்றிய விதத்தையும் கண்ட நேரு வெகுவாக அவரை பாராட்டினார். அந்த சமயம் சென்னை மாகாண சட்டசபைக்கு தேர்தல் வந்தது. அந்த நாள் வரையில் சென்னை மாகாணத்தில் நீதி கட்சி ஆட்சி செய்து வந்தது. அக்கட்சி ஆங்கிலேயர்களின் ஆதரவை பெற்ற கட்சி. அத்துடன் அதுவரையில் சென்னை மாகாணத்தின் பெரும்பாலான முதல்வர்கள் தெலுங்கு மொழி பேசக்கூடியவர்களாகவே இருந்தனர். ஆனால் இப்போதோ காமராஜரின் உழைப்பால் காங்கிரஸ் கட்சி பட்டி தொட்டிகளிலெல்லாம் செல்வாக்குடன் திகழ்ந்தது. இது போதாது என்று காமராசர் அவரது பங்கிற்கு தீவிரமாக பிரச்சாரம் செய்தார். காமராஜருக்கு சாத்தூர் தொகுதி ஒதுக்கப்பட்டது. சாத்தூர் தொகுதியில் காமராஜருக்கு மிகுந்த செல்வாக்கு இருந்த காரணத்தால் நீதி கட்சி வேட்பாளர் திரு ராமசாமி தேர்தலிலிருந்து விலகி கொண்டார். இறுதியில் போட்டியின்றி காமராஜர் சாத்தூர் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். தேர்தலில் வெற்றி பெற்ற காமராஜருக்கு மிக சிறந்த வரவேற்பு அளிக்கப்பட்டது. இரட்டை குதிரை சாரட் ஏற்பாடு செய்யப்பட்டு காமராஜர் அதில் அழைத்து வரப்பட்டார். மக்கள் அவருக்கு வாழ்த்து கூறினர். மறுபுறம் 1937ஆம் ஆண்டு நடைபெற்ற காங்கிரஸ் கமிட்டி தேர்தலில் ராஜாஜி தலைவரானார். சென்னை மாகாணத்தில் ராஜாஜி தலைமையில் அமைச்சரவை உருவானது. எனினும் காங்கிரஸ் கமிட்டி அந்த காலகட்டத்தில் ராஜாஜி கோஷ்டி என்றும் சத்தியமூர்த்தி கோஷ்டி என்றும் பிரிக்கப்பட்டு உட்பூசல் இருந்து வந்தது. 1931 முதல் 1942 வரையில் இந்த உட்பூசல் தொடர்ந்து கொண்டேதான் இருந்தது. ஆனால் காமராஜரோ சத்தியமூர்த்தியின் பக்கத்தில் நின்றார். அத்துடன் அவருக்கு வலது கரமாக செயல்பட்டார். அது 1935ஆம் ஆண்டு டிசம்பர் 28ஆம் நாள் காங்கிரஸ் இயக்கத்தின் பொன்விழா நாடெங்கும் கொண்டாடப்பட்டது. விருதுநகரில் காமராஜர் அவர்களின் நேரடி பார்வையில் பொன்விழா கொண்டாட்டம் மிகவும் சிறப்பாக நடைபெற்று வந்தது. 1940ஆம் ஆண்டு நடந்த காங்கிரஸ் தலைவருக்கான தேர்தலில் காமராசர் நிற்க வேண்டும் என்று சத்தியமூர்த்தி மனதார விரும்பினார். அதன்படி காமராசர் காங்கிரஸ் தலைவருக்கான போட்டியில் களம் குதித்தார். ராஜாஜியோ தனது சார்பில் சுப்பையா என்பவரை நிறுத்தினார். ஆனால் காமராஜர் அதிக வாக்குகள் வித்தியாசத்தில் மிக பெரிய வெற்றியை பெற்றார். இப்படியாக காமராஜர் தமிழக காங்கிரஸ் தலைவரானார். 1940ஆம் ஆண்டு இரண்டாம் உலகப் போர் நடந்தது. போருக்காக வெள்ளையர் ஆட்சி நிதி திரட்டியது. அந்த வேளையில் காந்திஜி ஒத்துழையாமை இயக்கத்தை நடத்தி கொண்டிருந்தார். ஒரு மிகப்பெரிய போராட்டத்திற்கு நாள் குறிக்கப்பட்டு அந்த போராட்டத்தில் கலந்து கொள்பவர்களின் பெயர் பட்டியலை தயார் செய்து காமராஜர் காந்திஜியிடம் கொடுத்தார். இதனை அறிந்த ஆங்கிலேய அரசு முதல் வேலையாக காமராஜரை கைது செய்து வேலூர் சிறையில் அடைத்தது. எனினும் சிறையில் இருந்தபடியே 1941ஆம் ஆண்டு நடந்த விருதுநகர் நகரமன்ற தலைவர் போட்டியில் காமராஜர் ஏகமனதாக தேர்ந்தெடுக்கப்பட்டார். அதன் பின்னர் 1942ஆம் ஆண்டு சிறையிலிருந்து விடுதலை அடைந்தார் காமராஜர். அத்துடன் விருதுநகர் நகர்மன்ற தலைவராக பொறுப்பேற்றார். நகர்மன்ற கூட்டத்திலும் பேசினார். ஆனால் அப்போது அவர் இவ்வாறு பேசியதை யாருமே எதிர்பார்க்கவில்லை. அப்படி அவர் என்ன பேசினார்? வாருங்கள் சற்றே பார்ப்போம். என் மீது மிகுந்த அன்பும் நம்பிக்கையும் வைத்து என்னை நகர்மன்ற தலைவராக தேர்ந்தெடுத்ததற்காக நான் மிகவும் நன்றி கடன்பட்டிருக்கிறேன். ஆனால் சுதந்திர போராட்டத்தில் ஆற்ற வேண்டிய பணிகள் நிறையவே காத்து கொண்டு இருக்கின்றது. எனவே இந்த நகர்மன்ற தலைவர் பதவியிலிருந்து நான் விலகிக் கொள்கிறேன். இப்படியாக சொல்லி தனது பதவியை அவர் ராஜினாமா செய்தார். நன்றி, வணக்கம். தொடரும்.